Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம கடையோட பேர் B G T Kurtis and B G T Fashion and Sathi நாச்சியார்னா. நம்மளது மூணு பிரான்ச் இருக்குங்கண்ணா ஈரோட்டில். ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்லையும் திருவெங்கடசாமி ஸ்ட்ரீட்லையும் இருக்குது. மெயினாக நம்ம பார்த்தீங்கன்னா டாப்ஸ், குர்த்தி, ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம்லாம் ஹோல்சேலாக வந்து மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் பண்ணுறேன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நைன்ட்டி ஃபைவ்லேருந்து கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருப்போம், நிறைய ஆதரவு தெரிவிச்சிங்க. அதே மாதிரி வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் தீபாவளிக்கு வந்த நியூ கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அண்ட் பொங்கலுக்கு நிறைய அப்டேட்டடாக இருக்குது.
ஆமாம்.
அதே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா இப்போ அதே நைன்ட்டி ஃபைவ்லேருந்து நாங்கள் ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணுறோம். நைன்ட்டி ஃபைவ்லேருந்து நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப்ஸ்லேயும் சரி, ஜெகின்ஸ்லேயும் சரி, பிளாசோ பேண்ட்லேயும் சரி நிறைய அப்டேட்டட் ஆயிருக்கு.
கலெக்ஷன் பார்த்துலாங்களா?
ஆனால் வாங்க நான் வாங்க பார்க்கலாம்.
ஓகே.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல் சைஸ்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. வாங்க என்னென்ன நியூ கலெக்ஷன் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
இப்போ பாப்கார்ன் தான் பயங்கர ட்ரெண்டிங் ஐட்டம்னா இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சூப்பராக ஓடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸுக்கும் அந்த மாதிரி ஐட்டம் வந்து நிறைய அப்டேட் ஆயிருக்கு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க.
கிறிஸ்மஸ் கலெக்ஷன் போய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு வரதுக்கு.
ஆனால் இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சுங்கன்னா ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பார்த்தீங்கன்னா நைன்ட்டிலேருந்து ஆரம்பிக்கும்.
சூப்பர்ண்ணா.
பிரிண்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. பரவாயில்ல, தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்கா?
தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருக்கு. கலர் சார்ட்லாம் பாருங்கண்ணா, பக்காவா இருக்கும் கலர் சார்ட். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் கலர் சார்ட்.
ஓகேண்ணா.
இல்லை இதில் சைடு ஓப்பன் வேணா சைடு ஓப்பன் இருக்கு, அம்பர்லா வேணா அம்பர்லா இருக்கு.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இது அம்பர்லா டாப்னா.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதுலேயே உங்களுக்கு ரியோன் வேணா ரியோன் நம்ம கிட்ட இருக்கு. ரியோன் பார்த்தீங்கன்னா அப் டு நம்ம கிட்ட ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ரியோன் இருக்கு.
Okay.
எல்லாமே நீங்க கட்டு கட்டா எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எதுவுமே செலக்டிவ் பீஸாக எடுக்க முடியாது. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர் அஞ்சு கலர் அந்த மாதிரி செலக்டிவாக நம்ம கிட்ட வரும்.
Only wholesale.
Only wholesale மட்டும் தானே, ரீட்டைல் நம்ம கிட்ட கிடையாது. ஜஸ்ட் மினிமம் மூ மூவாயிரம் ரூபா மட்டும் தானே நம்ம கிட்ட மினிமம் பில்லு. ஆனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு நம்ம கிட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது பாருங்க, ஃபிஷ் கட் டாப்ஸ் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு.
நான் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அழகாக சேல்ஸ் பண்ணலாம். கலர் சார்ட்ஸ் பாருங்க.
பா, கிறிஸ்மஸ் நியூ கலெக்ஷன்ண்ணா.
கிறிஸ்மஸுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கண்ணா. உங்களுக்கு அப்டேட்டட் நிறைய வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்டட்ல பார்த்தோம்.
ஓகே.
அதே இங்கே பார்த்தீங்கன்னா பிளைன்
பா, கிராண்டாக இருக்குது.
பிளைன் டைப் பாருங்க.
சூப்பர்ண்ணா.
சைஸ் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. வித் ஸ்லீவ் எல்லாமே ஸ்லீவ் அட்டாச் டைப் தான் வரும். கலர்ஸ் பாருங்க,
ஓகேண்ணா.
எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சூப்பர் ரன்னிங் கலர்ஸ் மட்டும்தான் இருக்கணும் நம்ம கிட்ட.
ஆனால் கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க.
எல்லாமே கட்டு கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்னா வியாபாரிக வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கீங்களா தாராளமாக பிஜிடி குர்த்தி சத்தி நாச்சியாருக்கு வாங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கு. இது பாருங்க, cotton type, side open top.
ஓகேண்ணா.
Just இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்குள்ள கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நிறைய மினிமம் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி டிசைன்ஸ் வந்து ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே நம்ம கிட்ட இருக்கும்.
ஓ, சூப்பர்ண்ணா.
அடுத்தது பாருங்கண்ணா, இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பிளைன் டைப் மாதிரி பார்த்தீங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெக் ஒர்க் வர மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
காட்டன் டைப் சூப்பராக இருக்கும்ண்ணா.
அருமையாக இருக்குது. அதர் ஸ்டேட்லேருந்து வராங்கண்ணா?
ஆனால் நிறைய கேரளா கர்நாடகாவில் நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா கேரளா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. இங்கே ஆமாண்ணா, ரெகுலர் கஸ்டமர் நம்ம கிட்ட B G T kurtis and B G T fashion பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னா, இந்த வீடியோஸ் எதுக்குன்னா இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓ, மாப்பிள்ளை கஸ்டமர் இருக்காங்க.
உங்க சிறு தொழில் நீங்க பண்றீங்களா, இல்ல நம்ம புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கா, தாராளமாக பிஜிடி குர்த்தி அண்ட் சத்தி நாச்சியாருக்கு வாங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய அப்டேட். ஜஸ்ட் நைன்டி ஃபைவ்லேருந்தே நம்ம கடை கலெக்ஷன்ஸ் இருக்கு.
புதுசாக பார்க்குறீங்க வரலாம்.
தாராளமாக வரலாம். நான் உங்களுக்கு எப்படி செட்டிங் பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி எல்லாமே நீட்டாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே ஓகே.
இது பாருங்க,
அப்பா கிராண்டாக இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டா டைப்னா ஃபுல் அம்பர்லா.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓகே
எல்லாமே ஃபுல் ஸ்லீவோட தான் வரும். எல்லாமே கட்டு கட்டாக தான் வரும்.
ஓகேண்ணா.
எந்த கட்டு எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா சைஸ் ஒரு பீஸோட ரேட் நம்ம கிட்டே இருக்கும். எல்லா எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் சைஸ் ரேட்டு மேலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
இங்கே கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுண்ணா. தாராளமாக எல்லா ரேட் வைஸாக அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணும் நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸ் பார்க்கலாம்.
அடுத்து ஃபேன்சி.
இங்கே பாருங்க,
சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கும்ண்ணா.
அப்பா அருமையாக இருக்குது.
Full long sleeve rib type model.
கிராண்டாக இருக்குண்ணா.
கலர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். நீங்கள் பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
இதெல்லாம் ரேட் ஒரு நானூறுரூவாக்குள்ள வருமாண்ணா?
ராயல் தா. ஆனால் இதெல்லாம் ஜஸ்ட் எல்லாமே two seventy five two eighty five range தான் இப்போ காட்டுறது எல்லாமே.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா.
சூப்பர்ண்ணா.
இது நீங்கள் நான் நீங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட்டைலுக்கு வித்தரலாம், அந்த அளவுக்கு நாங்கள் சொல்கிறது.
வித்துடலாம். சூப்பர். இது ஃபேன்சியாக இருக்குது பாருங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல் சைஸ் தான். எல் சைஸே எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல் சைஸே இந்த அளவுக்கு பக்கா சைஸ் பார்டரோட வந்துடும். ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட் டைப்பில் தான் வரும்.
கிராண்டாக இருக்குது.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட் டைப்.
ஓகேண்ணா.
ஆலியா கட் டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டாப் தனியாக இருக்குன்னா, இல்லை வித் ஷாலோட வேணாலும் இருக்குது, வித் பேண்ட்டோட வேணாலும் இருக்குது.
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஆலியா கட் டைப்பில் பார்த்தீங்கன்னா அனார்கலி பேட்டர்னில் வரும் ஆலியா கட் டைப்.
அருமையாக இருக்குது. சூப்பர்ண்ணா. நல்லா போயிட்டு இருக்குதுல்லண்ணா?
இதெல்லாம் சூப்பர் ரன்னிங் இருக்குண்ணா. இதெல்லாம் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா மினிமம் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் ரெண்டு சைஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்தது சூப்பர் ரன்னிங் இருக்கிற ஐட்டம் ஷூ மாடல்னா.
சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, சைஸஸ் பாருங்க. இது எல்லாமே காம்போல வரும். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருங்க காம்போஸ்ல.
கிராண்டாக இருக்குது.
எல்லாமே கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லைனிங்கோட தான் வரும்ண்ணா.
டிஷ்யூ டாப் லேடிஸ் பிடிச்ச ஐட்டம்ண்ணா.
ஆமாண்ணா, கலர்ஸ் பாருங்க பக்காவாக இருக்குது.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி கலர்ஸ் வந்து எனி டைம் இருக்குது.
ஓ அருமையாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் ஒர்க் டைப் வேணும், நெக் டைப் இருக்குது. இதில் பட்டன் டைப் வேணா பட்டன் டைப் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. பிஜிடி வரணும்ண்ணா.
பிஜிடிக்கு வந்தீங்கன்னா டாப்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் சரி, அதுக்கேற்ற ஜெகின்ஸ், பிளாசோ, ஓவர் கோட் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ காட்டுற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மாதிரியே இருக்கும்.
ஓகேண்ணா.
பட் இது பிரிண்டட் கிடையாது, எம்ப்ராய்டரி.
சூப்பர்.
இது பாருங்க, செல்ஃப் ஒர்க் எம்ப்ராய்டரி.
கிராண்டாக இருக்குது.
பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நூலோட ஸ்டிச்சே வராது. எல்லாமே உள்ள மேலே ஒரு கிளாத் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பக்கா லென்த் அண்ட் கேரால இருக்கும்.
பா சூப்பராக இருக்குண்ணா. ஏ கிறிஸ்மஸ் நல்லா போகும்னோ.
பக்கா ஃப்ரில் டைப்னா. இதெல்லாம் சூப்பர் ரன்னிங் ஐட்டம்னா தாராளமாக நேரில் வாங்க.
அள்ளிட்டு போகலாம் வந்தா.
உங்களுக்கு நாங்கள் காட்டுறது வீடியோவில் காட்டுறது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறோம். இதே நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருந்துகிட்டே இருக்கும்.
டாப்ஸ் உலகத்தையே பார்க்கலாம்.
டாப்ஸ் உலகத்தையே நீங்கள் பார்க்கலாம். நான் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது டிசைன் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்கும் எல்லா சைஸஸ்லையுமே. இங்கே பாருங்க, வித் கோட் மாடல்.
ஓகேண்ணா.
பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா கோட் மாடல்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸாக வரும்ண்ணா, அதிகமாக எதுவுமே வராது. எல்லாமே பாருங்க, கட்டுக்கு நாலு நாலு பீஸ் தான்.
கட்டு கட்டா.
எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் கட்டுக்கு நாலு பீஸ், பிளெயின் மட்டும்தான் ஆறு பீஸ் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
லாங் சைஸ் பாருங்க,
சூப்பராக இருக்குண்ணா. இப்போ நல்லா அம்பர்லா மாடலில்
ஃபுல் லென்த்னா ஃபுல் லாங் சைஸ். நீங்கள் பாருங்க, பக்கா லாங் சைஸ் மாடல் பாருங்க, ஃபுல் லென்த் மாடல்.
அழகாக இருக்குண்ணா. ஃபுல் ஒர்க்கு. ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஐட்டம் வந்து நீங்கள் கஸ்டமர் காட்டினீங்கன்னா மினிமம் அறுநூத்தம்பது ஐநூறுரூவாய்க்கு இதில் சர்வசாதாரணமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட டாப்ஸ் இருக்குதுன்னா ஐட்டம் பாருங்க, ஃபுல் லென்த் பாருங்க, லென்த் பக்காவாக இருக்கும், லென்த் பக்காவாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்க. அப்பா இல்லை மல்டி கலர் லென்த் சூப்பர்ண்ணா.
ஒர்க் நெக் ஒர்க் எல்லாமே சூப்பராக வரும்.
இதுலேயே பாருங்க ஜாலர் வச்சு வந்துருச்சு.
ஆமாண்ணா, எல்லாமே பக்காவாக வந்துடும். With rope double colour chart. இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் சார்ட்டில் வரும்.
டபுள்
இது ஒரு கலர் சார்ட் வரும், இது ஒரு கலர் சார்ட் வரும், இது ஒரு கலர் சார்ட் வரும்.
அழகாக இருக்கு.
அது மாதிரி ரிங்கிள் மாதிரி வரும்.
இந்த மாதிரிலாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கண்ணா, பார்த்துருக்க மாட்டாங்க யாரும்.
ஆனால் இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தான். இங்கே நேரில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எடுக்கலாம்.
புது புது மாடல்லாம்.
இப்போ பாருங்க, பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனார்கலிலே பார்த்தீங்கன்னா நெக் ஒர்க் வந்து பிரிண்டட் டைப்பில் வந்திருக்கு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் வரும் இந்த ஐட்டம் எல்லாமே.
பா சூப்பராக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் தாராளமாக நீங்கள் நானூற்றம்பது ரேஞ்சுக்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம்.
அருமையாக இருக்கு. ஓகே
எல்லாமே கட்டுக்கு நாலு நாலு பீஸ் வரும். Western tops, வெஸ்டர்ன் டாப்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி டிசைன் சொல்லுவாங்க, சில பக்கம் பார்த்தீங்கன்னா ரெயின்போ டிசைன் சொல்லுவாங்க.
ஓகே
அதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் ஆலியா கட்டோடய வந்திருக்கு நம்ம கிட்ட.
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும்ண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா western wears, Indo western wears சூப்பராக இருக்கும்.
அப்பா அழகாக இருக்குது.
கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா லைனிங் இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஐட்டம் எதை எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியாக லைனிங் இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
பாருங்க, ஆனால் மாடல் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும்.
Western மாடல் ஏண்ணா?
ஆனால்
ஓகேண்ணா.
எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ண்ணா. கலர் சார்ட் பாருங்க, அதான் மெயின். கட்டுக்கு மூணு பீஸ் தான். ஸ்கை ப்ளூ, பிங்க், ஆரஞ்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதெல்லாம் என்ன ஜஸ்ட் இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல இருக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ லேட்டஸ்ட் மாடல்.
இப்போ ட்ரெண்டிங், கிறிஸ்மஸ் ட்ரெண்டிங்.
ம் பாருங்க, பேட்டர்ன் பாருங்க, சூப்பராக இருக்கணும்.
சூப்பர்ண்ணா. அப்பா கொண்டு போய் வச்சா படபடன்னு ஊற்றி போயிரும்ண்ணா.
இதெல்லாம் பக்கா ரன்னிங். டிஸ்பிளே போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு ஸ்டாக் வரும்.
ம்
வித் பெல்ட்டோட வரும்.
பெல்ட். ஓகேண்ணா.
ஆமாண்ணா, வித் பெல்ட்டோட ஃப்ரில் பேட்டர்ன் இது பாருங்க, சூப்பர் ரன்னிங் ஐட்டம்னா இதெல்லாம் ஜஸ்ட் எல்லாமே நான் உங்க காட்டுற வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும்.
அருமையாக இருக்குது. சூப்பராக எடுத்துக்கோங்க.
எல்லாமே கலர் சூப்பராக வரும். இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
நம்ம பிஜிடியில் மட்டும்தான்.
பிஜிடியில் மட்டும் நேரில் வாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எதுவுமே ஸ்டாப் ஆகாது.
ஓகேண்ணா.
எல்லாமே சூப்பர் கலர் சார்ட்டு தான் இருக்கும்.
ஒரு கட்டை நாலு நாலு பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம்.
எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் தான் வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
இது கொஞ்சம் எங்களுக்கு ஷார்ட்டாக இருக்குதுங்கண்ணா, கொஞ்சம் லாங்காக இருக்குங்களா அப்படின்னா லாங்காக இருக்கிற பொண்ணுங்களுக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. அப்பா long top சூப்பர்ண்ணா.
Full long top பேட்டர்ன் பாருங்க, ஃபுல் லாங் டாப். ப்ளஸ் இதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இதுக்கு பெல்ட்டும் கொடுத்துருவாங்க. Same type model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனார்கலி பார்த்தீங்கன்னா இதில் வந்து வித் பெல்ட்டோடய வந்துடும்.
ஓகேண்ணா.
வித் பெல்ட்டோடய இந்த மாதிரி ஐட்டம். பெல்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மிரர் ஒர்க்லேயே வரும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சூப்பர் ஐட்டம்னா இதில் இந்த மாதிரி ஐட்டம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்தீங்கன்னா பிஜிடிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் நிறைய எடுக்கலாம். இதுக்கு டாப்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் பிஜிடியை பொறுத்த வரைக்கும் வந்தோன்னா கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
டாப்ஸின் உலகம் தான் ஈரோட்டில்.
இது பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆலியா கட் பார்த்தீங்க, இதில் பாருங்க வித் பெல்ட் அட்டாச் டைப்போட அட்டாச்னா வித் பெல்ட் அட்டாச்சு.
ஓகேண்ணா. அட்டாச் வந்துடுது. சூப்பர்ண்ணா. அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்க, அட்டாச் டைப் பெல்ட், அதே அட்டாச்சடாக வந்துடும்ண்ணா.
பெல்ட்டு தனியாக கட்ட தேவையில்லை, அதே வந்துடுது.
இது பாருங்க, கைக்கு வந்து எலாஸ்டிக் வந்துடும்.
அருமையாக இருக்குது. ஓகேண்ணா. இது மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா.
கைக்கு பற்றி இதெல்லாம் ரன்னிங் ஐட்டம்னா. இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பீஸே நிற்காது.
ஓகேண்ணா.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். நீங்கள் நம்ம ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எடுத்துட்டு நீங்கள் வந்து வெளியில் டிஸ்பிளே போட்டிங்கன்னாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இதெல்லாம் கிறிஸ்மஸ் டிசைன்ஸ்
அருமையாக இருக்கு. சூப்பராக இருக்குண்ணா. அப்பா
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty five two sixty five ரேஞ்சில் தான் வரும்ண்ணா.
அதுக்குள்ளே தானா?
அதுக்குள்ளே தான் வரும்ண்ணா. ஹை காஸ்ட்லிலாம் கிடையாது.
சூப்பர்ண்ணா.
இல்லை உங்களுக்கு பிராண்ட் வேணா பிராண்ட் இருக்கு, நான் பிராண்ட் வேணா நான் பிராண்ட் இருக்கு.
ம் ஓகேண்ணா.
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் பிராண்ட் நான் பிராண்ட் ரெண்டுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து பாருங்க லாங் கோட் மாடல். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட் மாடல் பார்த்தீங்க, இல்லை பாருங்க லாங் கோட் மாடல்.
ஓகே ஓகேண்ணா. அருமையாக இருக்குது. இதுக்கு மேட்சாக லெகின்ஸு ஜெகின்ஸு
லெகின்ஸ், ஜெகின்ஸ், பிளாசோஸ் எல்லா ஐட்டம் நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் எனி டைம் இருந்துட்டே இருக்கும்ண்ணா.
இங்கே எடுத்துக்கலாங்க.
இங்கேயே எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நாலு டு அஞ்சு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி வரும் அனார்கலி பேட்டர்ன். இதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்டர் டைப்.
ஓகேண்ணா.
இது பாருங்க.
சூப்பராக இருக்கு. நல்லா பட்டு ஜரி வச்ச மாதிரி.
இல்லை இது தீபாவளிக்குள்ள இந்த ஐட்டம்லாம் வந்துன்னா பயங்கர பயங்கர ரன்னிங் தான். Bale to bale bale to bale இந்த ஐட்டம்லாம் வந்து நார்மலாக புதுசாக கடை ஆரம்பிச்சவங்க கூட இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பேல் டு பேல் எடுக்கிறாங்க.
O bale to bale தான். இல்லை பொங்கலுக்கு நல்லா போகும்ண்ணா.
ஆமாண்ணா, சூப்பர் ஐட்டம்னா வித் லைனிங்கோட வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஐட்டம்ல பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸ், பிளாசோஸ் பத்தி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சூப்
ஜஸ்ட் அதுவும் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக போகும்ண்ணா, டிஃப்ரெண்ட் யூனிக் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, ஜஸ்ட் நைன்டி ஃபைவ் மட்டும் தான்.
சூப்பர்ண்ணா.
இது என்னடா சின்ன சைஸ் மாதிரி இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இது எல்லாமே ஸ்ட்ரெச்சிங் டைப் வரும்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, எல்லாமே லப்பர் டைப் மாடல்.
ஓ எலாஸ்டிங் ரெட்டிங்க அப்பா. வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா
எல்லாமே ஜஸ்ட் நைன்டி ஃபைவ்லேருந்து இந்த மாதிரி ஐட்டம் இருக்குங்க பாருங்க.
ஸ்டார்டிங். ஓகேண்ணா.
பக்கா ஸ்ட்ரெச் ஐட்டம். கட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் ஆறு பீஸாக வரும். எல்லாமே கட்டு கட்டாக இருக்கும்.
ஓகே
இதுலேயே வந்து எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸ் டைப் பார்த்தீங்கன்னா சிகர் பேண்ட்டு, ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு அந்த மாதிரி ஐட்டமும் ரன்னிங் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் வித் பேக்கெட்டோட
ஓகேண்ணா. நல்லா போயிட்டுருக்குங்க.
சூப்பர் மாடல்னா. இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ரன்னிங்னா உங்களுக்கு கடையில் வந்து யூனிக்காக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் கடையில் வச்சிங்கன்னா யூனிக்காக இருக்கும். இதில் உங்களுக்கு பிளெயின் வேணுமா, பிளெயின் இருக்கு. அடுத்தது பாருங்க பிளாசோ பேண்ட்டு
ஓகே அப்பா சூப்பராக இருக்குண்ணா.
ஐட்டம் பாருங்க, சூப்பர் கலர்ஸ்.
இதுவுமே ஃபேன்சியாக வந்துருச்சு.
இதெல்லாம் கோவா பேட்டர்ன் சொல்லுவாங்க. கலர்ஸ் பாருங்க, சூப்பர் கலர்ஸ்.
இப்போ மல்டி கலர்ஸ்.
இதெல்லாம் வந்து எல்லாமே கேர்ள்ஸ் கலர் பாருங்க. பேபி பிங்க், ராயல் பிங்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
ஓகேண்ணா.
இது எல்லாமே ஜஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாமே நைன்டி ஃபைவ்ல இருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ள தான் வரும். நீங்க தாராளமா டூ ஃபிஃப்டிக்கு தாராளமா டேக் போட்டு சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா. Trending model.
Super model இதெல்லாம் பாருங்க, நீட்டா இருக்கும்.
ஓகேண்ணா.
பிளாசோ மாடல் வித் ரோப்போட வந்துடும். இதுல எனக்கு பாப்கார்ன்லயே இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ பிளான்ட் வருது
ஓகே
வித் பேக்கெட்டோட மாடல் பாருங்க, ட்ரெண்டிங் மாடல் பாருங்க.
ஓகேண்ணா. அப்பா எல்லாம் ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
கலர் நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா தனித்தனியா பாத்தீங்கன்னா ஸ்டாக் வந்துட்டே இருக்கும், அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா குடோன் செக்டர். இதுல பாத்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்து வச்சிருக்காங்க, எல்லாமே பில்லிங்க்கு வெளியில போகுது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நீங்க நேர்ல வந்தா டாப்ஸ், அதுக்கேற்ற jeggings, palazzos, over coat, ankle legging, straight pant, cigarette pant, any model நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நீங்க நேர்ல வந்தா எடுத்துக்கலாம். நீங்க அலையணுங்கிறதே கிடையாது. துப்பட்டா பாத்தீங்கன்னா ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா.
டாப்ஸ் நைன்டி ஃபைவ்லேருந்து இருக்கு. ரெகுலர் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எனி டைம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்மளால நேரில் வர முடியல அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சுன்னா நம்ம கிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. மினிமம் ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் மட்டும் தான். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நாங்கள் வந்து நம்பர் கொடுக்குறோம். இந்த மாதிரி எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
நேரில் வர முடியலன்னா நீங்கள் தாராளமாக வீடியோ கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை ஒன்று லொக்கேட் ஆயிருக்கு. இன்னொன்று திருவெங்கடசாமி ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் நேரில் வாங்க. பிஜிடி பொறுத்த வரைக்கும், பிஜிடி குர்த்திஸ் அண்ட் பிஜிடி ஃபேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய அப்டேட் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் வந்துட்டே இருக்கும். தாராளமாக வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு போங்க. Thank you.
okay, நன்றி.